ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயம்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, என்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் பரிகாரங்கள் மாதிரி செய்யணும், முக்கியமாக உங்களுக்கு அடுத்த ஏழு நாள் தரக்கூடிய பலன்கள்லாம் என்ன, நல்ல பலனா தீமை பலனா, தீமை பலன் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான விஷயத்த பரிகாரங்கள் மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவின் மூலியமாக முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்கள் ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புத பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசியின் அதிபதி புதன். கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அறிவாளிகள் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புதியவற்றை கண்டுபிடிப்பதில் ஆர்வம் உடையவர்களாகவும் எப்பொழுதுமே இருப்பாங்க. இவங்க அத்தனை எளிதாக பேச்சில் வெல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா இவங்க அபார ஞான சக்தி உடையவங்க. நீங்கள் அதாவது நீங்கள் பேசக்கூடிய விஷயத்தில் இருந்தே உங்களுக்கு பதிலடி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி விஷயத்தில் இவங்க ரொம்பவே வல்லமை பெற்றவங்க. அதனால் நம் தான் பெரியவர் என்று இவங்க கிட்ட யாரிடமும் வாதாட முடியாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாக்குஸ்தானாதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால வாக்கு சாமர்த்தியம் பெற்றவர்களாக இருப்பாங்க. கனிவான உள்ளம் கொண்டவர்களாகவும் கணக்குகளில் புலிகளாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கணிதம், கம்ப்யூட்டர், ஆடிட்டிங் போன்ற துறைகளில் இறங்கி கலக்கி எடுப்பாங்க. இன்றைக்கு உலகிலேயே ஆட்சி செய்யும் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் துறையில் புகழ் பெற்று விளங்கக்கூடியவர்கள் அனைவரும் புதனின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த துறையில் சாதனை புரிபவர்கள் பலரும் கன்னிராசியில் பிறந்தவங்க. கன்னிராசிக்காரங்க மனம் தெளிந்த நீரோடை போல இருக்கும். கன்னிராசியில் பிறந்தவங்க இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸான விஷயமே மனபலம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எந்த சூழ்நிலை வந்தாலுமே நிலை குலைந்து போயிட மாட்டாங்க. அறிவாயுதம் ஏந்தி எல்லாத்துலேயுமே வெற்றி பெறக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. இன்சொல் மிக்கவங்க. பெண்களின் பாதுகாப்புக்கு மிக முக்கியத்துவம் தரக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறதுனால இந்த ராசி அன்பர்கள்கிட்ட பெண்கள் இயல்பாகவே நட்பு அதிகமாக பெற்றிருப்பார்களாம். எப்பொழுதுமே சிரிச்ச முகத்தோடு எல்லாத்துக்கிட்டையும் பழகக்கூடிய நபர்களாகத்தான் இந்த கன்னி ராசிக்காரங்க இருப்பாங்க.
இவங்களை நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் கோவப்பட்டு பார்த்துருக்கவே முடியாது. அந்தளவுக்கு ரொம்பவே நல்லவங்க. எந்த விஷயமா இருந்தாலும் டக்குன்னு புரிஞ்சிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றிருக்கவங்க. ரொம்ப அறிவாளிங்க. ஆனால் இவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய மைனஸான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க படித்ததுக்கும் இவங்க செய்யக்கூடிய தொழிலுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் சொத்து சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு கண்டிப்பாக வசதி வாய்ப்புகள் அப்படிங்கிறது குறைஞ்சபட்சம் ஐம்பது பர்சன்டேஜாவது கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் யாராவது நம்மக்கிட்ட உதவி கேட்க மாட்டாங்களா அப்படின்னு உதவி செய்யறதுக்காகவே வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ஒரு நபரும் கூட இந்த கன்னிராசிக்காரங்க தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் கெட்டவங்களாக இருந்தாலும் அவங்கள நல்லவங்களாக மாற்றக்கூடிய பவர் இவங்கக்கிட்ட இருக்கும். தன் கூட இருக்கவங்க எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலுமே அந்த தப்பு சரிப்படுத்த உதவி செய்யக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும், என்ன விதமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கன்னிராசிக்காரங்க வணங்க வேண்டிய தெய்வம்லாம் என்ன, யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நாராயணனின் அவதாரங்களான கண்ணன், வெங்கடேச பெருமாள் போன்றவர்கள். இவங்க வந்து இந்த இரு கடவுளை வணங்கினா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். மேலும் இவங்க நாற்பத்தி இரண்டு வயதுக்கு மேலே தான் வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. அதுவும் பெரிய அளவிலான அசுர வளர்ச்சியாக தான் இருக்கும் அப்படின்னு ஜோதிடத்தில் கணிக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த அமாவாசைக்கு பிறகு இவங்க என்ன விதமான மாற்றத்தெல்லாம் பார்க்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனோடு சேர்ந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைவு கிடைக்கும். புதிய முயற்சி ஏதாவது எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா அதில் வெற்றி கிடைக்கும். ரொம்பவே புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னாடி இருந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு நிறைய விதமான நல்ல உதவிகளை செய்து கொடுப்பாங்க. பத்தில் குரு இருப்பதால் புதிய பொறுப்புகள் வரும். உத்தியோகத்தில் பதவி மாற்றம் வரும். அது மட்டும் இல்லாமல் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வீண் பழியில இருந்து விடுபடுவீங்க. அவர்கள் விரும்பியபடியே பதவி வாய்ப்புகளும் கிடைக்கும். மிதுன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய குரு இந்த மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கார். உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் குரு. அவர் வக்ரம் பெறுவது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும்.
அது மட்டும் இல்லாமல் கேதாந்திர பத்திய தோஷம் பெற்ற குரு வக்ரம் பெற்று சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் இனிமையான பலன்கள் ஏராளமாக உங்களுக்கு நடக்கும். குறிப்பாக என்ன மாதிரி விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, இடம் பூமி வாங்கக்கூடிய முயற்சியில் தடை மேல் தடை வந்திருக்கும். அந்த விஷயங்கள் நீங்கள் போகுது. கடன் சுமை குறைய நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய முயற்சி எல்லாமே கைக்கூடி வரும். வரன்கள் ஏதாவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயங்களும் நல்லபடியாக முடியும். இனி வரும் வாய்ப்புகள் நல்லதாகவே உங்களுக்கு இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குருவின் பார்வை இரண்டு, நான்கு, ஐந்து ஆகிய மூன்று இடத்திலுமே பதியுது. அந்த மூன்று இடங்களுக்குரிய பலன்கள் உங்களை இப்பொழுது வந்தடையும். மேலும் உங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய போகுது. கொடுக்கல் வாங்குதலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வாடகை கட்டிடத்தில் இருந்து இருந்தவங்க இப்போ சொந்த கட்டிடத்திற்கு மாற எடுத்து வைத்திருக்கக்கூடிய முயற்சி எல்லாமே கைக்கூடி வரும். மேலும் உங்களுடைய தாயின் உடல் நலம் சரியாகும். உத்தியோகத்தில் உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்கள் திறமைக்கேற்ப அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. இதனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்தில் கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது நீங்கி விட்டு கொடுத்து போவது நல்லது. இருப்பினும் கூட அதையும் ஈஸியாக நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். பழைய பிரச்சனைகள் புதிய அணுகுமுறையில் தீர்வு பார்ப்பீங்க. மேலும் உங்களுடைய ராசிநாதனாகவும் பத்தாவது இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் தான் புதன். மறைந்த புதனால் திரைந்த நிறைந்த தனலாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன்படி ஆறில் சஞ்சரிக்கக்கூடிய புதனால் பொருளாதார பற்றாக்குறை நீங்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி வரும். உத்தியோகம் சம்பந்தமாக ஊதிய உயர்வோடு நிறுவனங்களில் இருந்து அழைப்புகள் வரும். திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக நடக்கும். தொடர் கடனால் அவதிப்பட்டவங்களுக்கு கொடுக்கல் வாங்குதலை ஒழுங்கு செய்து கொள்ள வழி பிறக்கும். பெற்றோர்களின் ஆதரவோடு உங்களுடைய பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீங்க. ஒரு சிலருக்கு உத்தியோக மாற்றம் வரும். மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி அன்னைக்கு கும்பராசிக்கு வராரு. மேலும் உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவரது பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு என்ன மாதிரி விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் பிறக்கும். பழுதாகி செலவு வைக்கக்கூடிய பழைய வாகனத்தால் அவதிப்பட்டவங்களுக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு வரும். பெற்றோர் வழி ஆதரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விதமாக இருக்கும். போட்டிக்கு மத்தியில் வியாபாரம் வெற்றி நடைபோடும். பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுப்புகளில் மாற்றம் வரும். மனக்குழப்பங்கள் நீங்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு மாதத்தின் முற்பகுதியிலிருந்து லாபம் வரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வரும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் வெற்றி பெற கடினமாக முயற்சிக்க வேண்டியது இருக்கும்.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் கன்னிராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, என்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பரிகாரங்கள் மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமுமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.